பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாமிய ஒழுக்கம் பூரணமாக அனுஷ்டிக்கப்படும் நிலையில் வளங்கள் சிறப்பாக முகாமைத்துவம் செய்யப்பட்டு உச்ச பயன்பெறும் பாடசாலை என முஸ்லீம் பாடசாலைக்கு நாம் செய்து கொண்ட வரைவிலக்கணத்தில் இடம்பெறும் ஒழுக்கம் என்ற பதத்தின் விளக்கத்தை அலசுவது பொருத்தமாகும். முதலில் பொதுவான கண்ணோட்டத்தில் ஒழுக்கம் பற்றி சற்று பேசுவோம். பண்பாடான சமூகத்துக்கு ஒழுக்கம் ஓர் இன்றியமையா தேவையாகும். இதனால்தான் எல்லா சமூகத்திலும் ஒழுக்கத்தை வலியுறுத்தும் முதுமொழிகள் தாராளமாக காணப்படுகின்றன. ஒழுக்கம் விழுப்பம் தரும், ஒழுக்கம் இல்லாதவன் பிழுக்கை, ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்றெல்லாம் தமிழ் பழமொழிகள் ஒழுக்கத்தை பறைசாற்றி நிற்கின்றன. அரபு மொழியில் மல்லாலஹு அதபுன் ஃபஹுவ துப்புன், ஒழுக்கம் இல்லாதவன் கரடி. அஷ்ஷரஃபு பில் அதப் லா பின் நசப், ஒழுக்கத்தினாலேயே கண்ணியம், குடும்பத்தினால் அல்ல. அதபுல் மர்இ ஹைரும் மின் தஹபி, மனிதனின் ஒழுக்கம் தங்கத்தை விட மேலானது என்று பல பழமொழிகள் உண்டு. தமிழில் ஒழுக்கமற்றவனை மிருகத்தின் மலத்துக்கு ஒப்பிட்டிருக்க, அரபியில் பயங்கர வனவிலங்குக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. எனவே ஒழுக்கமற்றவன் ஆபத்து நிறைந்த பேர்வழியாவான். அவனுடன் மிக நிதானமாக கவனமாக பழகுதல் வேண்டும். பண்பாடு, நாகரிகம், விழுமியம் போன்ற சொற்களும் ஏறத்தாழ நல்லொழுக்கம் என்ற பொருளில் பயன்படுத்தப்படுகின்றன. பாடசாலையானது பண்பாட்டு பரிவர்த்தனை நிலையம் என்ற வகையில் சமூகத்தின் பண்பாட்டை, நாகரிகத்தை, ஒழுக்கத்தை, விழுமியத்தை பிரதிபலிக்கும் மையமாக மிளிர வேண்டும் என்பதே சமூகத்தின் எதிர்பார்ப்பாகும். காலத்துக்கு காலம் ஆட்சி செய்யும் அரசுகளும் சமூகத்தின் எதிர்பார்ப்பை நிறைவு செய்ய முனைந்து வருகின்றன. இலங்கை கல்வி வரலாற்றில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்திய 1997ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட ஜெனரல் எஜுகேஷனல் ரிஃபார்ம்ஸ் பொதுக்கல்வி சீர்திருத்தங்களில் தேசிய கல்வி ஆணைக்குழுவினால் கம்பிட்டன்சிஸ் தேர்ச்சிகள் வரையறை செய்யப்பட்ட போது மூன்றாவது தேர்ச்சியாக ஒழுக்கமும் சமயமும் சார்ந்த தேர்ச்சிகள் இனங்காணப்பட்டுள்ளது. மொழி, கணிதம், விஞ்ஞானம் என்று பல்வேறு பாடங்கள் போதிக்கப்படும் எந்த ஒரு பாடசாலையிலும் ஒழுக்கம் தனியானதொரு பாடமாக போதிக்கப்படுவதில்லை. ஆனால் எல்லா பாடங்களினூடாகவும் ஒழுக்கம் கட்டியெழுப்பப்பட வேண்டுமென எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுக்கல்விக்குரிய ஜனாதிபதியின் துரித செயற்குழு வெளியிட்டுள்ள பொதுக்கல்வி சீர்திருத்தங்கள் என்ற கையேட்டில் நல்லொழுக்கமும் விழுமியங்களும் தனியான ஒரு பாடமாக கற்பிக்க முடியாது. இவை பாடசாலை காலம் முழுவதும் அனைத்து பாடங்களின் ஊடாகவும் தொடர்ச்சியாக கற்க வேண்டியதாகும் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதிலிருந்து எமது கருத்து ஊர்ஜிதப்படுத்தப்படுகின்றது. ஆயினும் சில பாடங்களின் ஊடாக சிறப்பாக ஒழுக்கம் கட்டியெழுப்பப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள. சமய நிகழ்ச்சி திட்டங்களை பாடசாலைகளில் செயற்படுத்தல் என்ற சுற்றுநிரூபத்தின் முன்னுரையில் சமய பாடத்தின் மூலம் ஒழுக்கம் கட்டியெழுப்பப்படும் பாங்கு பின்வருமாறு விளக்கப்படுகின்றது. இன்றைய நவநாகரீக சமூகத்தில் வாழும் மனிதன் பல்வேறு சமூக தாக்கங்கள் காரணமாக எல்லையில்லாத இடர்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலையில் உள்ளான். இது அனைத்து மனித செயற்பாடுகளிலும் அவதானிக்கற்பாலது. மனிதனது அகப்புற அமைதியின்மை காரணமாக அவனது செயற்பாடுகள் கூட்டு வாழ்க்கைக்கும் சமூகச் சூழலுக்கும் அவனது வாழ்க்கைக்கும் கூட அச்சுறுத்தலாக அமைந்து விடுகின்றன. இவ்வமைதியின்மை குறிப்பாக மாணவ சமூகத்தை பெரிதும் பாதித்து வருகின்றது. அவர்களது மனவிகார நிலை காரணமாக சுய கட்டுப்பாடு, புறநல நோக்கு, பணிவு, பெரியாரை பேணல், மற்றோரை மதித்தல் என்றின்ன உயரிய பண்புகள் அவர்களிடையே அருகி வருவதை அவதானிக்க முடிகின்றது. காலத்தோடு வெட்டிய விளக்கங்கள் மூலம் சமய உணர்வை மாணவர்களிடையே ஏற்படுத்த தவறியமையே இத்தகைய நிலைக்கு காரணம் என கல்வியியலாளர் கருதுகின்றனர். ஆதலின் பாடசாலைகளில் பல்வகை செயற்பாடுகள் மூலம் சமயக் கல்வியை புனரமைத்தலின் அவசியம் அறிஞர்களால் வலியுறுத்தப்படுகின்றது.
மாணவர்களின் உடல் வளர்ச்சிக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் இடையே சமநிலை பேணப்பட வேண்டும் என்பது ஆன்றோர் அனைவரும் ஒப்ப முடிந்ததொன்று. பிறிதொரு வகையிற் சொன்னால் உடல் வளர்ச்சியும் ஆன்மீக வளர்ச்சியும் இணைந்து அமைய வேண்டும். ஆதலின் மாணவர்களிடையே ஆன்மீக அறவொழுக்க சிந்தனைகளை வளர்க்கும் நோக்கில் பாடசாலைகளில் ஒழுக்காறு அளாவிய சமய நெறிச் செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. புராதன இலங்கை மக்கள் அன்று நிலவிய ஆன்மீக வளர்ச்சியும் அறிவியல் விருத்தியும் இணைந்த கல்வி நெறிப்பட்டு விளங்கினராதலின் பெருமை மிக்க நாகரிக பாரம்பரியத்தை உடையவராயினர். உன்னத ஒழுக்காறும் மன தூய்மையுமே தெளிந்த சிந்தனைக்கும் அறிவு விளக்கத்துக்கும் வழிவகுப்பன. மாணவர் வாழ்வின் குறிக்கோள் இத்தகைய ஒழுக்க நெறி இணைந்த அறிவு விளக்கப் பண்பு கைவரப்பெற்றதாலேயாம். இத்தகைய ஒழுக்காற்றை நடைமுறை செயற்பாடுகள் மூலம் பரிணமிக்கச் செய்து அவர்கள்பால் சன்மார்க்க நெறியை உருவாக்குதல் பொருந்தும். இவ்வாறு அச்சுற்றறிக்கை சமயத்துக்கும் ஒழுக்கத்துக்கும் இடையிலான தொடர்பை பிட்டு காட்டுகின்றது. பொதுவாகவே பாடசாலைகளில் பிசிக்கல் ட்ரைனிங் உடற்பயிற்சி அல்லது பிசிக்கல் எஜுகேஷன் உடற்கல்வி அல்லது பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் உடற்செயற்பாடுகள் என்ற ஏதாவதொரு பெயரில் விளையாட்டு ஒரு பாடமாக கற்பிக்கப்படுகின்றது என்பதை நாம் அறிவோம். இவ்விளையாட்டை கூட மாணவர் வீண் விளையாட்டாக கருதிவிடக்கூடாதென்பதற்காக விளையாட்டின் மூலம் ஒழுக்கத்தை நிலைநாட்ட கல்வி அமைச்சு முனைந்துள்ளது. 1995ஆம் வருடம் ஜூலை மாதம் 24ஆம் திகதி வெளியிடப்பட்டுள்ள விளையாட்டு தொடர்பான கல்வி பத்திரிகை இலக்கம் 2 என்ற கிரி வி ப ஸ்ட்ரோக் 1 ஸ்ட்ரோக் 4ஆம் இலக்கச் சுற்றறிக்கை பின்வருமாறு பேசுகின்றது. உடற்கல்வியும் விளையாட்டுக்களும் 1995. உடற்சுக பயிற்சி செயற்திட்டம் குறிக்கோள்களும் நோக்கங்களும். அ. உடற்செயற்பாடுகளின் முக்கியத்துவத்தை உணரச் செய்தல். ஆ. ஆரோக்கியமான உடல் உள வளர்ச்சியுடனான சிறந்த பரம்பரையை உருவாக்குதல். இ. ஒழுக்காற்றுக்களை மதிக்கும் நற்பிரசைகளை உருவாக்குதல்.
இவ்வாறு தொடர்ந்து செல்லும் நோக்கங்களுள் ஒழுக்கமும் இடம்பெற்றிருப்பதை காண்கின்றோம். இதன் வழி விளையாட்டு பாடமானது வெறுமனே விளையாட்டாக அமைந்து விடாது ஒழுக்க விழுமியங்களை கட்டியெழுப்பும் பாடமாக திட்டமிடப்படல் வேண்டும் என்பது புலனாகின்றது. இதனால் தான் பாடசாலைகளில் உடற்கல்வி ஆசிரியர் ஒழுக்கச் செயற்பாடுகளுக்கு பொறுப்பான ஆசிரியராக நியமிக்கப்படுகின்றார் என்பதை நாம் கருத்தில் கொள்ளல் வேண்டும்.